வணக்கம், நான் திருவண்ணாமலை மா வந்து வந்திருக்கேன். என் பேர் மோகன். நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கேன். ஆனால் அப்போ வந்து நான் போனது பேசிக் கிளாஸ், அப்போ டபுள் ஒன் டபுள் ஜீரோ அதுக்கு முன்னாடி இருந்தது. நான் இப்போ அதுக்கப்புறம் முடிச்சுட்டு அப்போ சாஃப்ட்வேர்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. முடிச்சுட்டு நான் ஒரு பத்து வருஷமாக கடை வச்சுருக்கேன். ஆனால் அந்த ஐசி ரீபாலிங்லாம் எதுவுமே தெரியாது. சும்மா பேசிக்காக பார்த்துட்டு சாஃப்ட்வேர் போடுவேன், எல்லாம் பண்ணுவேன். மற்றபடி இந்த இஎம்சி சிபிஓலாம் எதுவுமே சுத்தமாக தெரியாது. ஆனால் ஹார்ட்வேர் ஃபுல்லாக பார்ப்பேன். அப்புறம் நான் பார்த்தேன், பார்த்ததில் அப்புறம் யூடியூப்பில் வீடியோ பார்த்தேன், இந்த மாதிரி சேலத்தில் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து அப்புறம் கேட்டேன். கேட்டதுக்கு அமௌண்ட்டும் கம்மி தான், ஆனால் கோச்சிங் அந்தளவுக்கு ஒர்த்தபிள் தான். நான் சும்மா சொல்ல நல்லாயிருக்கு. அதேமாரி உங்களுக்கு எதனா ப்ராப்ளம் எது வந்தாலும் சரி தான், இப்போ நம்ம அவர் அவர் வந்து நடத்திட்டுருக்காரு, எனக்கு புரியல அப்படின்ற போது அவர் நிதானமாக இருந்து ஒரு நாளாலும் சரி ரெண்டு நாளாலும் சரி தெளிவாக சொல்கிறாரு. நல்லா நல்ல கோச்சிங். அதுக்கப்புறம் இந்த சிபியூ இந்த இஎம்சி எல்லாமே ரீபாலிங்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது. வந்தேன், வந்த அடுத்த நாளே எனக்கு நல்லா ஃபுல்லாக ட்ரைனிங் வந்துச்சு. அப்புறம் டபுள் டேக்கர் ஐசி எல்லாம் சூப்பராக சொல்லி கொடுத்தாரு. இந்த ப்ளோயர் வந்து ஒரு இஎம்சி நம்ம எடுக்கும்போது என்ன பாயிண்டில் வைக்கணும் அதெல்லாம் எதுவுமே தெரியாது. நல்லா சொல்லி கொடுத்தாரு. நல்லா கோச்சிங்கு நல்லாயிருக்கு. ஆனால் நான் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபை தான். அதுக்கப்புறம் நெட்ஒர்க்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது, எங்கேருந்து லைன் வருது எங்கே போகுது அதெல்லாம் சுத்தமாக தெரியாது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் ஒர்க்கா இல்லையா டபுள் டிஆர் மாற்றுவோம் அந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் இப்போ வந்து அந்த ஐசிக்கு வந்து டூ ஜி ஐசிலேருந்து எங்கே வோல்டேஜ் வருது, சிபியூலேருந்து எங்கே வருது எல்லாமே தெளிவாக சொல்லி கொடுத்தாரு. பக்கத்துலேயே உட்கார சொல்லி கொடுக்குறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா சொல்லித்தராரு.